Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து தெலுங்குல Fruits names தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம். மாம்பழம், மாம்பழம், మామిడి పండు, మామిడి పండు. ஆப்பிள், ஆப்பிள் தெலுங்குலேயும் சேம் தான், ஆப்பிள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. வாழைப்பழம், வாழைப்பழம், అరటి పండు, అరటి పండు. அவகேடோ, அவகேடோ அது அந்த பட்டர் ஃப்ரூட் இருக்கு இல்லையா. வெண்ண பண்டு, வெண்ண பண்டு. கரும்பு, கரும்பு. செருக்கு, செருக்கு. தண்ணி பழம், தண்ணி பழம். புச்சக்காயா, புச்சக்காயா. பியர், பியருக்கு சேம் தான், பியர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அன்னாச்சி பழம், அன்னாச்சி பழம். அனாச பண்டு, அனாச பண்டு. சப்போட்டா, சப்போட்டா தெலுங்குலையும் சப்போட்டா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸ்ட்ராபெரி, ஸ்ட்ராபெரி சேம் தான், ஸ்ட்ராபெரி. நொங்கு, நொங்கு. தாட்டி முஞ்சலு, தாட்டி முஞ்சலு. மஸ்க்மெலான், அந்த முலாம்பழம் இருக்கு இல்லையா, முலாம்பழம், அதுக்கு வந்து கர்பூஜா, கர்பூஜா. மல்பெரிக்கும் தெலுங்குலையும் சேம் தான், மல்பெரி. மாதுளம் பழம், மாதுளம் பழம். தானிம்ம பண்டு, தானிம்ம பண்டு. பப்பாளி, பப்பாளி. బొబ్బాయ, బొబ్బాయ. பலாப்பழம், பலாப்பழம். పనస పండు, పనస పండు. கொய்யாப்பழம், கொய்யாப்பழம். జామ పండు, జామ పండు. ஆரஞ்சு, ஆரஞ்சு. నారింజ, నారింజ. திராட்சை, திராட்சை. கொடிமந்திரி இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து திராட்சா, திராட்சா. அத்திப்பழம், அத்திப்பழம். అంజీర పండు, అంజీర పండు. సీతాఫలం, సీతాఫలం. సీతాఫలం, సీతాఫలం. டேட்ஸ், டேட்ஸ். ఖర్జూరం, ఖర్జూరం. நெல்லிக்காய், நெல்லிக்காய். ఉసిరి, ఉసిరి. எலுமிச்சை, எலுமிச்சை. నిమ్మ, నిమ్మ. வெள்ளரிக்காய், வெள்ளரிக்காய். கீரை தோசைக்காயா, கீரை தோசைக்காயா. இளநீ, இளநீ. కొబ్బరి బోండం, కొబ్బరి బోండం. Dragon fruit, dragon fruit same தான், டிராகன் பண்டு, டிராகன் பண்டு. உலர்ந்த திராட்சை, உலர்ந்த திராட்சை. ఎండు ద్రాక్ష, ఎండు ద్రాక్ష. பழம் அப்படின்னா பண்டு, பழம், பண்டு. பழுத்த, பழுத்த. பழம் நல்லா பழுத்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப பழமாக இருந்தால் பழுத்த அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. ஸோ தெலுங்குல வந்து పండినా, పండిన. காய், காய் அதாவது ரொம்ப காயாக இருந்தால் நம்ம காய்னு சொல்லுவோம் இல்லையா, அது தெலுங்குல வந்து காயா, காயா. விளாம்பழம், விளாம்பழம் அதாவது இந்த வுட் ஆப்பிள் இருக்கு இல்லையா, வெலக பண்டு, வெலக பண்டு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila agurchand சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.